ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. முதல் ஜென்மம் முடிந்தது. திருவடி ஞானம் சிவமாக்க வைக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும். அடுத்தது சிறை மலம் மீட்கும். இந்த ஆன்மாவை பற்றி இருப்பது, தொடர்பு பிடித்து கொண்டிருப்பது எதுன்னா இந்த உடம்பு மும்மலமாகிய தேகம். அந்த மும்மலம் எப்படி வந்தது? பசி வந்தது. பசிக்கு சாப்பிடுகிறோம். சாப்பிட உணவு சத்து அசத்து பிரிக்கும், சத்தை சத்து வித்து அசத்து வெளியே தள்ளும். இந்த சத்து 72,000 நாடி நம்பருக்கும் முறுக்கேற்றும். இந்த 72,000 நாடி நம்பர்களும் மனம் புத்தி சித்த அகங்காரமாகி அந்தகங்களை தூண்டும். அப்போ மெய் வாய் கண் மூக்கு என்று தன் மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லப்பட்ட ஐம்புலனை இயக்கும். அந்த இயக்குவதனால் என்ன ஏற்படும்? இந்த ஒரு இயல்பு. அப்போ என்ன சொல்றார்கள்? இந்த உடம்பை அது மாதிரி இயக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த இயக்கத்திற்கு காரணம் பசியா, உணவா, இயற்கையா? புரியாத புதிராக இருக்கும் இது. அப்போ என்ன செய்கிறான்? அந்த அந்த செயற்கையா சைவ உணவு முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியமும் அருள்பலம் இருக்கு. அவனுக்கு உணர்கிறான், இந்த உணவு தான் நமக்கு பொருந்தும். காய் சித்திக்கு இந்த தேக மாசு நீங்குவதற்கு சுத்த சைவ உணவு, பால் உணவு, உப்பில்லா உணவு சாப்பிடுவான். சாப்பிட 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 உடம்பு தேக மாசு நீங்கும். அப்போ என்ன செய்யும்? மூலக்கனல் தோன்றும். இப்போ அவன் செய்வான், தலைவன் வருவான், திருமல தேவனும் மாணிக்கவாசகர் வருவான். முன் ஜென்மத்தில் நம் திருவடி பூஜை செய்தவர்க்கான். முன் ஜென்மத்தில் பூஜை செய்தனால் இவனுக்கு வாசி நடத்தி தருவன் வருவார்கள், பெரியோர்கள் வருவார்கள். வந்து எடைகளையும் பின்களையும் சேர்த்து புருமத்தை செலுத்தி விடுவார்கள். வாசி நடத்தி தருவாண்டி ஒரு வாசிலிங்க வருவாடினார். அப்போ புருமத்தில் வாசி செலுத்தி என்ன செய்வார்கள்? இந்த காற்று புருமத்தை ஒடுங்குகின்ற காற்று மூலாதாரத்தில் தங்கியிருக்கும். தங்குகின்ற காற்று தேக மாசை நீக்கும். தேக மாசை பைய பைய அணு அணு அணுவாக தேக மாசை நீங்கி இந்த தேகம் 1008 மாற்று ஒளி உடம்பாக மாறும். அப்போ சிறைமலை நீக்கும். திருவடி ஞானம் சிறைமலை நீக்கும் தான். அப்போ என்ன செய்யும்? தேகத்தில் பசி அடங்கும், அமிர்தபானம் சிந்தும். அமிர்தபானம் சிந்த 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 என்னாகும்? பசியற்று போகும். பசி இருந்தால் தானே அங்கே மும்மலம் இருக்க முடியும். மலை ஜல சிக்கலாம், பசியே இருக்காது. அப்போ என்ன செய்வார்? இதுதான் சிறைமலை மீட்கும். பசி இல்லை, அங்கே மலம் இல்லை. தேகம், இந்த தேகம் எப்படி இருக்கும் என்றால் எடை குறைந்து ஜோதி உடம்பாக மாறும். அப்போ அதுக்கு தான் சொல்கிறார், திருவடி ஞானம் சிறைமலை மீட்கும், திருவடி ஞானமே தின்சித்தி உறுதிமிக்க ஞானம் இது.